மருதவாசினி உடம்பின் நிறம் இரத்த கலரில் சிவப்பு நிறத்தில் இருக்குமாம். மிகவும் அழகானவள். பெண் நல்ல சிவப்பு கலர், சிவப்பு நிறமாக இருக்கணும் என்று சொல்கிறார்களே, இது மருதவாசினியிடம் இருந்து வந்ததுதான் இந்த வார்த்தை. மகாலட்சுமியின் அம்சமான மருதாணியை காலில் பயன்படுத்தலாம். ஏனென்றால் சனி பகவான் காலில் இருந்துதான் பிடிக்கிறார். மருதாணியை காலில் இடும்போது சனி பகவானால் எந்த தீமையும் நேராது. ஆறு நாட்களுக்கு மேல் மருதாணியின் நிறம் மங்கிவிடும். சீதை அசோகவனத்தில் இருந்தபோது அங்கு மருதாணி செடிகள் நிறைந்து இருந்தது. தனது கவலைகளை தினம் மருதாணி செடியிடம் சீதை சொல்லும்போது தனது கிளையின் அசைவால் ஆறுதல் சொன்னதாம் தினமும் மருதாணி செடி. ராவணனை வென்று சீதையை ராமர் அழைத்து போகும்போது ஒவ்வொரு நாளும் எனது தோழி போல் எனது கஷ்டங்களை காது கொடுத்து கேட்ட இந்த மருதாணி செடிக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்று கூறி உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறாள் சீதை. இன்று உன் முகத்தில் மகிழ்ச்சி தெரிகிறது, இதே போல் அனைத்து பெண்களுக்கும் கிடைத்தால் எனக்கும் மகிழ்ச்சி என்றது. உன்னை கையில் இடுவோருக்கு சகல நன்மைகளும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்றாள் சீதை.